தலைநகர் தமிழ்ச் சங்கத்தினுடைய தலைவர் முகிலை ராசபாண்டியன் ஐயா அவர்கள்.
தலைநகர் தமிழ்ச்சங்கம் கவிதை உறவு இணைந்து நடத்தக்கூடிய கவிவேந்தர் கம்பதாசனின் நூற்று ஒன்பதாவது பிறந்த நாள் விழாவிற்கு தலைமை தாங்கி சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய கோவர்குல தலைவர் டாக்டர் சேமநாராயணன் அவர்களே, படத்தை திறந்து வைத்து நான் எப்போது முடிப்பேன், எனக்கு சிறப்புரையாற்ற வாய்ப்பு கிடைக்கும் என்று காத்திருக்கக்கூடிய கலைமாமணி ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்களே, சிறப்புரை ஆற்றுவதற்காகவே கம்பதாசனை பற்றி உரைப்பதற்காகவே வருகை தந்திருக்கும் மிகச்சிறந்த பேச்சாளர், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னோடி பொறுப்பாளர் ஐயா டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, எப்போதும் மழலை மாறாமல் பேசக்கூடியவர் என்று நான் மனத்துக்குள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய கலைமாமணி மேனாள் அரசவை கவிஞர் முத்துலிங்கம் அவர்களே, தலைநகர் தமிழ்ச்சங்க முன்னோடியாக சுந்தரராஜனின் எல்லா கரமுமாக இருக்கக்கூடிய பாவலர் மா கணபதி அவர்களே, நிகழ்ச்சியை மிக அழகாக குறித்த நேரத்தில் தொகுத்து வழங்கிக் கொண்டிருக்கும் பேராசிரியர் டாக்டர் தமிழ் இயலன் அவர்களே, அறிஞர் பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். கம்பதாசனை ஒரு குலத்தின் கவிஞனாக நாம் பார்க்க முடியாது. கம்பதாசனை பற்றி ஒரு கட்டுரையில் நான் படித்தேன். அந்த கட்டுரையை வரைந்த எழுத்தாளர் டாக்டர் தென்காசி கணேசன், தினமணியில் எழுதிய கட்டுரை. அவருக்கும் இந்த கோவர் குடிக்கும் எந்த வகையிலும் தொடர்பு கிடையாது. கோவர் குடி அல்லாத ஒருவர் கம்பதாசனின் கவித்திறமையை பாராட்டுகிறார் என்றால் அவர் இந்த கோவர் குடிக்கு மட்டும் சொந்தம் அற்றவராக, தமிழர் குடிக்கு சொந்தமானவராக அவர் கருதியதால் அவரை பற்றி தினமணியில் கட்டுரை படைத்தார். சாகித்ய அகாடமியில் கம்பதாசனை பற்றி ஒரு புத்தகம் வெளியிட்டிருக்கிறார்கள். அது எந்த வரிசையின் கீழ் இருக்கிறது என்றால், இந்திய இலக்கிய சிற்பிகள் என்ற வரிசையின் கீழ் இருக்கிறது. அதை படைத்தவரும் சிற்பி, படைக்கப்பட்டவரும் சிற்பி. எனவே இந்திய இலக்கிய சிற்பிகள் வரிசையில் இருக்கக்கூடிய கம்பதாசன் கோவர்குடிக்கு மட்டும் சொந்தமானவர் அல்ல, இந்திய குடிக்கே சொந்தமானவர் என்பதை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அவர் பிரஜா சோஷலிஸ்ட் பார்ட்டியில் மிக தீவிரமாக ஈடுபட்டவர். எனவே அவருக்கு இந்தி நன்றாக பேச தெரியும், மலையாளமும் நன்றாக தெரியும். பல மொழி அறிந்த அன்னாளைய கவிஞர் கம்பதாசன். ஒரு மொழிக்கு மேல் இன்னொரு மொழி தெரிந்தால் அவர் பன்மொழி அறிஞர். இந்த காலத்துல அப்படி பன்மொழி அறிஞர்களை நாம் பாராட்டுவோம். ஆனால் அவருடைய துரதிர்ஷ்டம் என்னவென்றால், ஹிந்தி தெரிந்த காரணத்தினால் இந்தியிலிருந்து எந்த படங்கள் எல்லாம் டப்பிங் ஆகி வருகின்றனவோ அவற்றிற்கு பாடல் எழுதக்கூடிய வாய்ப்பு இந்தி தெரிந்த காரணத்தினால் வந்து குவிந்து விட்டது. இயல்பாக பாடல் எழுதக்கூடிய வாய்ப்பு கம்பதாசனை கொஞ்சம் தள்ளி வைத்து பார்த்து விட்டது. இதுதான் காமு ஷெரீஃபுக்கும் அமைந்தது. அவர் உருது நன்றாக அறிந்தவர். உருது நன்றாக அறிந்தவருக்கு ஹிந்தியும் நன்றாக அறி அறிந்திருப்பார். எனவே அவருக்கும் இந்த மொழி மாற்று படங்கள் என்ற டப்பிங் படங்கள், எங்க ஊர்ல இந்த டப்பிங் படங்களுக்கெல்லாம் ஒரு பெயர் சொல்லுவாங்க. டப்பிங்னு சொல்ல தெரியாது. ஐயா முத்துலிங்க ஐயா சிரிப்பாங்க, டப்பா படம் அப்படிம்பாங்க. டப் பண்ணி வரக்கூடிய படங்களை ஏ அது ஒரு டப்பா படம்டா, அதுக்கு போக கூடாதடா அப்படிம்பாங்க. இந்த டப்பா படங்களுக்கு பாட்டு எழுதக்கூடிய வாய்ப்பு ஒரு சோஷலிஸ்ட் கவிஞனுக்கு வாய்த்தது அவருடைய துரதிர்ஷ்டம், அவருடைய மொழி அறிவு என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கவிஞர் கண்ணதாசனுக்கு இணையான வயதில் இவரும் காலமாகிவிட்டார். அவர் எண்பத்தொன்னு, இவர் எழுபத்தி மூணு. இதுதான் அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள வயது வித்தியாசம். இருவருமே மூன்று மனைவியரோடு வாழ்ந்தவர்கள்.
இந்த ஒரு மனைவி, இரண்டாம் மனைவி, மூன்றாம் மனைவி என்று நினைத்து நாம் வருத்தப்பட வேண்டிய தேவையில்லை. பிள்ளையாருக்கும் முருகனுக்கும் ஒரு நாள் பயங்கர சண்டையா. என்ன அப்படின்னு கேட்டா, முருகன் பிள்ளையாருடைய துதிக்கைய முழம் போட்டு அளந்தாராம். ஏ அப்பா எவ்வளவு நீளமா இருக்கு அப்படின்னு. உடனே இவர் விடுவாரா, ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு அப்படின்னு தலையை எண்ணுனாரா. அத போல இங்க ஒண்ணு ரெண்டு மூணு என்று எண்ணக்கூடிய நிலை இருந்தாலும் மிகச்சிறந்த படைப்பாளிகளுக்கு வேறு வழி தெரியாது. அந்த வழி தெரியாத காரணத்தினால் எதை பற்றியும் கவலைப்படாமல் அவர்கள் இப்படித்தான் இருப்பார்கள். அதனாலதான் கண்ணதாசன் சொல்லிட்டு போயிடுவார், கவிஞர் சொல்வதை போல் செய்யுங்கள், செய்வதை போல் செய்யாதீர்கள் என்று சொல்லுவார். அதுதான் கண்ணதாசனின் முன்னோடியான கம்பதாசனிடமும் அவர் சொல்வதை நாம் கேட்க வேண்டும், அவர் செய்ததை நாம் செய்யக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் மதுவை பலர் அருந்தி அந்த மதுவுக்கு அடிமையாகாமல் இருப்பதையும் பார்த்திருக்கிறேன். ஆனால் தன்னை மறக்கக்கூடிய அளவிற்கு செல்லக்கூடிய நிலையிலும் பார்த்திருக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நிலை அவருக்கு ஏன் ஏற்பட்டது என்றால், இப்ப கண்ணதாசன் வந்து ஒன்னு ரெண்டு இசை அமைப்பாளர்களை தன்னுடைய கைக்குள்ளேயே வைத்துக் கொண்டார். இவரை மீறித்தான் போகும். தேவர் திருமகன் திரைப்படம் எடுத்தால் கண்ணதாசன் தான் கட்டாயமாக பாட பாடல் எழுத வேண்டும். இதை போல சில ஏற்பாடுகள் அவரிடம் இருந்தன. அந்த ஏற்பாடுகளை செய்யக்கூடிய அளவிற்கு கம்பதாசனுக்கு ஆளுமை போதாது. ஏனென்றால் வளைந்து கொடுக்கும் தன்மை இவரிடம் கிடையாது. அந்த தன்மையினால் கொஞ்சம் வாய்ப்புகள் இல்லாமல் போன காரணத்தினால் கதவை சாத்தடி, காசில்லாதவன் கடவுளே ஆனாலும் கதவை சாத்தடி என்பதை போல கம்பதாசனுடைய வாழ்க்கை மிக விரைவிலே தன்னுடைய கதவை மூடிக்கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த கம்பதாசன் சார்ந்த குடியை குலாளர் குடி என்று நான் சொல்லாமல் கோவர் குடி என்று சொல்லுவதிலிருந்து கோவர் என்பது ஒரு ஜாதி பெயர் அல்ல, அது ஒரு குடிப்பெயர், சங்ககால குடிப்பெயர். ஐயூர் முடவனார் எழுதிய பாடலில் களம் செய் கோவே களம் செய் கோவே என்று கோவர் குடியைத்தான் புகழ்ந்து பாடியிருக்கிறார். அந்த கோவர் குடிதான் கம்பதாசன் குடி, அந்த கோவர் குடிதான் ஐயா சேமநாராயணன் குடி. குலம் அலர் என்று சொல்லாமல், குலம் அலர் என்று சொல்லாமல், குலாலரை பிரித்து சொன்னேன், குலம் அலர் என்று சொல்லாமல் கோவர் குடி என்று உங்களை நீங்கள் மேம்படுத்திக் கொள்ள வேண்டும், தொன்மையான குடி என்று மேம்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறி ஒரே ஒரு பாடலை சொல்லுகிறேன். இவருடைய சோசலிச சிந்தனைக்காக பாம்பு இளைப்பாற புற்று, பருந்து இளைப்பாற கூடு, கழுதை இளைப்பாற துறை எங்களுக்கு என்ற ஒரு வினாவை எழுப்பி இந்த உலகத்தில் அகிரிணைக்கெல்லாம் பாதுகாப்பான குடில்களோ இருப்புகளோ இருக்கின்றன, ஆனால் இந்த மனிதர்களுக்கு அது கூட இல்லையே என்ற சமத்துவ சிந்தனையை விதைத்த இந்த மகாகவி கம்பதாசன் எல்லோருக்கும் சமமானவர், எல்லா குடிக்கும் பொதுவானவர் என்று கூறி நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக அருமையான வாழ்த்துரை வழங்கியிருக்கிற முகிலையார் அவர்களுக்கு நன்றி.